அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, வாலிபர்களே, தேவ ஊழியர்களே, ஊழியம் செய்ய வாஞ்சை உள்ளவர்களே, ஊழியத்தில், சபையில், தனிப்பட்ட வாழ்க்கையில் வரங்கள், வல்லமை, கனிகளை பெற்று புதிய வருடத்தில் தேவனோடு புதிய அனுபவங்கள் பெற்று வல்லமையாய் எழும்பிட இதோ ஓர் உன்னத வாய்ப்பு. ஆம், கோயம்புத்தூரில் பொங்கல் விடுமுறை நாட்களில் இயேசுவின் அன்பின் ஊழியம் நடத்தும் வல்லமை ஊழியர் பயிற்சி முகாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்காக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நாள் ஜனவரி பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து சனிக்கிழமை முதல் புதன்கிழமை வரை ஐந்து நாட்கள் நடைபெறும். பயிற்சி கொடுப்பவர்கள் அப்போஸ்தலர் டாக்டர் ஏ ஜவஹர் சாமுவேல், சகோதரர் டேனியல் ஜவஹர் மற்றும் பேராயர் வெக்சல் ஜேக்கப். இடம் Dream World Centre, Lakshmipuram bus stop, Textool பாலம் அருகில், சத்தி ரோடு, கோயம்புத்தூர் ஆறு. மேலும் பதிவுகள் மற்றும் தொடர்புக்கு எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் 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 எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது இரண்டு ஒன்பது இரண்டு என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.